Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் 10.
வாராட்டு தடமுலை பாலொழுகி வழிவதென மணி முறுவநிலவுகாலும் மழலைவாய் முத்துண்டு முச்சி மோந்துந்திருமடி தலத்தினிலிருத்தி பாராட்டியுந்தமது கண்மணிப் பாவை நின் படிவமாகக் காட்டிப் பாலரொடும் விளையாடென பணித்துந்தெங்கள் பார்வை களியாடச் செய்யும். தாராட்டு மதிமுடி தீராத வினை தீர்த்த தம்பிரானுந்தம்பிரான் தழலுருவிலொருபாதி குளிரவொரு புறநின்ற தையநாயகியும் வைத்து சீராட்டி விளையாடு சேனாபதி கடவுள் சிறுதேர் உருட்டி அருளே. திருவளர வளர் கந்தபுரி வளர் இளங்குமர சிறுதேர் உருட்டி அருளே.
பொழிப்புரை. கச்சை அணிந்த மார்புகளிலிருந்து பால் ஒழுகிட அவை வழிந்தோடுவதனைப் போன்று முத்துப் போன்ற பற்கள் நிலவின் ஒளியினை வீசின. மழலை பேசுகின்ற வாயினால் முத்தமிட்டும் உச்சியினை முகந்தும் தம்முடைய அழகான மடியினில் வைத்துக் கொண்டு பாராட்டி மகிழ்ந்தும் தன்னுடைய கண்மணியாக உன்னுடைய வடிவினைக் காட்டியும் இந்த குழந்தைகளுடன் விளையாடு என்று சொல்லியும் தங்கள் பார்வைகளை மகிழ்ச்சியினில் நிறைத்திருக்க கொன்றை மாலையினை அணிந்து பிறையினைச் சூடிய திருமுடியினை உடைய தீராத வினைகளையும் தீர்த்துவிடக் கூடியவனான வைத்தியநாதப் பெருமானும் அத்தகைய பெருமானின் நெருப்பு உருவத்தினில் குளிர்ச்சி பொருந்திய சரிபாதி வடிவத்தினை இடப்பாகத்தினில் கொண்டு அமர்ந்துள்ளவளான தையல் நாயகியும் தங்களிடத்தில் வைத்து சீராட்டி மகிழ்ந்து விளையாடிடக் கூடியவனான சேனாதிபதி கடவுளாகிய முத்துக்குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. செல்வம் செழித்து வளர்ந்திட மென்மேலும் வளர்கின்ற கந்தபுரியினில் எழுந்தருளியுள்ளவனாகி நாளும் புகழினை வளர்த்திடக் கூடியவனான இளம் முத்துக் குமரனே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.
குமர குருபரர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நிறைவு அடைந்தது.